தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس.
الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم ارزقنا حج بيتك الحرم وزيارة نبينا محمد صلى الله عليه وسلم كرة بعد كرة ومرة بعد مرة ونوبة بعد نوبة برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த எல்லா விதமான பாவங்களையும் மன்னித்து மறைத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், எங்களுடைய மனைவி மக்கள் செய்த பாவங்களை மன்னித்து மறைத்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நெருங்கிய உறவினர்கள், தூரத்து உறவினர்கள், அண்டை வீட்டார்கள், மஹல்லாவாசிகள், ஊர்வாசிகள், எங்களிடத்திலே மார்க்க கல்வியை கற்கக்கூடிய மாணவ மாணவிகள், உலகத்திலே உண்டான முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களும் செய்த பாவங்களையும் முழுமையான முறையிலே மன்னித்து மறைத்தருள் புரிவாயாக. கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த மதரசா கியாமத்து நாள் வரை நடக்கக்கூடிய தௌஃபீக்கினை நீ செய்து தந்தல் புரிவாயாக. இந்த மதரசாவிலே ஓதக்கூடிய எல்லா மாணவர்களையும் நீ கபூல் செய்து தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அந்த மாணவர்களுக்கு எல்லோருக்கும் யா அல்லாஹ் நல்ல சிறந்த கல்வி ஞானத்தை நீ தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், நல்ல மனன சக்தியை நீ தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த மதரசாவில் ஓதக்கூடிய எல்லா மாணவ மாணவிகளையும் எல்லா ஒழுக்கமுள்ளவர்களாக நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், அவர்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் நீ கபூல் செய்து தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், அந்த மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்களை நீ கபூல் செய்து தந்தல் புரிவாயாக. கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ், இந்த மதரசாவிலே ஓதக்கூடிய ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் யா அல்லாஹ் கஅபாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நீ தந்தல் புரிவாயாக.
யா அல்லாஹ், இந்த மதரசாவில் ஓதக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு யா அல்லாஹ் கஅபாவை தரிசிப்பதும் பெருமானாருடைய ரவுலாவுக்கு முன்னால் நின்று சலாம் சொல்லக்கூடிய உயர்ந்த நசீபை நீ தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் திரும்ப திரும்ப செய்யக்கூடிய பாக்கியத்தை யா அல்லாஹ் எங்கள் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், கஅபாவை பார்க்காமல் எங்களுடைய ரூஹை நீ வாங்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த சமூகத்திலே கண்ணியத்தோடு வாழக்கூடிய நசீபை தந்தல் புரிவாயாக. கிருபையில் ரஹ்மானே யா அல்லாஹ், கற்றதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய உயர்ந்த தௌஃபீக்கை எங்கள் அனைவர்களுக்கும் செய்து தந்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த மாணவ மாணவிகள் பெற்றோர்களுடைய உள்ளத்தில் என்னென்ன ஹலாலான தேவைகள் இருக்கின்றதோ அதை அனைத்தையும் நீயே அறிந்தவன் ரப்பே, எங்களுடைய தேவைகளை அனைத்தையும் முழுமையான முறையிலே நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. வரக்கூடிய ரமலானுடைய மாதத்தை கண்ணியத்தோடு நடத்தாட்டக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தல் புரிவாயாக. இந்த சிறிய துவாவை எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும், நாங்கள் ஓதும் திருக்குர்ஆனின் ஷரீஃபின் பொருட்டினாலும், நல்லோர்களின் பொருட்டினாலும், இந்த சபையில் இருக்கக்கூடிய சிறார்கள் சிறுமிகள் குறிப்பாக தாய்மார்களின் பொருட்டினால் இந்த துஆவை ஏற்று அருள் புரிவாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும். நாரே தக்பீர், அல்லாஹ், நாரே ரிசாலத். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக பெண்களே என்ற தலைப்பில் பேசிய ஆயிஷா சித்திகா அவர்களுக்கு நம்முடைய மதரசா நிர்வாகி பானக்கா அவர்கள் பரிசு வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலத். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக நடுவராக இருந்து சிறப்பாக நடாத்தி கொடுத்த நம்முடைய அம்மாப்பேட்டையினுடைய இமாம் ஜியாவுதீன் ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய மதரசாவினுடைய நிர்வாகி அவர்கள் கௌரவித்து பொன்னாடை போத்துவார்கள்.
बैठो, नीचे बैठो। चेयर वहाँ खाली है, देख, वहाँ जाके बैठ जा। खाली है चेयर में बैठ जा।
நாரே தக்பீர், நாரே ரிசாலன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக சிறப்புரையாற்றிய எங்களுடைய உஸ்தாத் மௌலானா மௌலவி ரஃபீஉத்தீன் பாகவி ஹசரத் அவர்களுக்கு நம்முடைய பள்ளி நிர்வாகி அன்னுபாய் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே ரிசாலன். அல்ஹம்துலில்லாஹ். சிறப்புரையாற்றிய ரஃபியுத்தீன் பாகவி ஹசரத் அவர்கள் நம்முடைய மஹல்லா நிர்வாகி அன்னுபாய் அவர்களுக்கு கௌரவித்து பொன்னாடை பொருத்துவார்கள்.
கேக்குறாங்க பணக்கா.
நாரே தக்பீர், நாரே ரிசாலன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து எங்களுடைய 11 வருட காலத்தில் சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய உஸ்பத்துல் ஹசனா மக்தப் மதரசாவினுடைய நிர்வாகி பிச்சை மைதீன் சாஹிப் அவர்களுக்கு நம்முடைய மஹல்லாவினுடைய நிர்வாகி அன்னுபாய் அவர்கள் சால்வை பொருத்தி கௌரவிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மொஹல்லாவுக்காக மதரசா நடத்தி கொண்டு அவருடைய வயது முப்பு காரணம், உடல்நிலை காரணம், எதிலும் கருத்து கொள்ளாமல் இந்த மொஹல்லாக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இந்த மதரசாவை நடத்தி கொண்டிருக்கின்ற பிச்சை மொய்தீன் அவர்களுக்கு நான் பொன்னாயரை பொறுத்தவரை பெருமை கொள்கிறேன். அல்லாஹ் தாலா அவருடைய உம்ம ஹயாத்தி அதிகமாக்கி அவருடைய வயது பர்க்கத் செய்து இன்னும் மென்மேலே நம்ம மொஹல்லாவுடைய பிள்ளைங்களுக்கு அரபி, உருது இந்த மாதிரி கற்றுத்தர வாய்ப்பு அளிக்குமாறு உங்களுடன் சேர்ந்து நானும் துவா செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். நாரே தக்பீர், நாரே ரிசாலன். அல்ஹம்துலில்லாஹ். அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் இன்ஷா அல்லாஹ் துஆவிற்கு பிறகு பரிசளிப்புகள் வழங்கப்பட இருக்கிறது. அனைவரும் அவர்களுடைய இடத்திலே உட்காருங்கள், அமைதியாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பரிசுகள் உங்களை தேடி வரும். இப்பொழுது துஆ செய்யப்பட இருக்கிறது. அல் ஃபாத்திஹா.